வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்ரித் பாரத் திட்டத்தின் மூலமாக நிறைய ரயில் நிலையங்கள் அப்படிங்கிறது புதுப்பிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. சில ரயில் நிலையங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற railway station Villupuram railway station. உண்மையிலே என்ன அப்படின்னா, இந்த விழுப்புரம் ரயில் நிலையம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தரம் உயர்த்தப்பட வேண்டிய ரயில் நிலையங்களில் முக்கியமான ஒன்று. காரணம் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய ஜங்ஷன் ரயில் நிலையமாக இந்த ரயில் நிலையமானது இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரக்கூடிய ரயில்கள் சந்திக்கக்கூடிய இடம் இந்த இடம்தான். இப்போது இங்கிருந்து பாண்டிச்சேரி போகிறதுக்கு ரயில்கள் இருக்கிறது. இங்கிருந்து தென் மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடிய சென்னை ரயிலும் இந்த வழியாகத்தான் வந்தாக வேண்டிய நிலையும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடலூர், மயிலாடுதுறை இந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய ரயில்களும் சந்திக்கக்கூடிய இடம் இதுதான். அதே மாதிரி திருவண்ணாமலை, காட்பாடி, திருப்பதி போகணும் அப்படின்னாலும் மிகப்பெரிய ஜங்ஷனாக இருக்கக்கூடியது இந்த ரயில் நிலையம்தான். இங்கிருந்து சேலம் வழியாக கோயம்புத்தூருக்கும் செல்ல முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு ரயில்கள் இந்த ரயில் நிலையத்தை கடந்து செல்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இந்த கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பண்ருட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன ரயில் நிலையங்களில் பெரும்பாலான ரயில்கள் நிற்காத சூழ்நிலையில் அவர்கள் நாடுவது விழுப்புரம் ரயில் நிலையத்தை தான். விழுப்புரம் ரயில் நிலையத்திற்கு வந்து அங்கே இருந்து நிறைய ரயில்களில் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயில் நிலையமானது அம்ரித் பாரத் திட்டத்தின் மூலமாக மேம்படுத்தப்பட இருக்கிறது. எல்லா வசதிகளையும் ஒருங்கிணைந்த ஒரு ரயில் நிலையமாக இந்த ரயில் நிலையமானது மாற இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அது என்னென்ன வசதிகள் அப்படி வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வெயிட்டிங் ஹால் அப்படிங்கிறது நார்மலாகவே இருக்கும். ஆனால் ஏசி வசதியுடன் கூடிய வெயிட்டிங் ஹால், அது மட்டும் இல்லாமல் எக்ஸலேட்டர், லிஃப்ட்டு, இது எல்லாம் சேர்த்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ரயில் நிலையமாக உருவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து கனெக்டிவிட்டி, அதற்காக சாலைகள் மேம்படுத்துதல், இப்படி பல்வேறு விஷயங்கள் அம்ரித் பாரத் திட்டத்தின் மூலமாக நடைமுறைக்கு வர இருக்கிறது. இவ்வளவு மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையமாக இருந்தாலும் கூட இன்னும் நிறைய ரயில்கள் இங்கிருந்து இயக்கப்படுவது இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.